ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முருங்கையில சுண்டல். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன் தாளிக்க, கடுகு, பெருஞ்சீரகம், மற்றது செத்தல் மிளகாய், தேங்காய் பூ, மஞ்சள், தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது இது வந்து எனக்கு ஒரு சிறிய கட்டு தான் கிடைச்சிருக்குது. அதனால் இது சுண்டை கொஞ்சமாக தான் வரும். அதனால் நான் கரட்டு போட்டு தான் செய்ய போகிறேன். ஒரு தடவை இப்படி செய்து பார்த்தேன் நான், ரொம்ப நல்லா இருந்தது. முருங்கையில் கூட கிடைச்சா தனியாக செய்யுங்கோ, இப்படி குறைவாக கிடைச்சால் இப்படி கரட்டு மிக்ஸ் பண்ணி செய்யலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். முதல்ல நாங்கள் இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதுக்குள்ள பழுத்த இலியல் காஞ்ச இலியல் இருந்தால் அதெல்லாத்தையும் எடுத்து எறியணும். இது ஒன்று பாதி இருக்குது. அப்போ அதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இதை உருத்தி எடுக்கணும். எடுத்துட்டு கா இப்போ நாங்கள் உருந்த இலையை நான் தெரிவு செய்து வச்சுட்டேன். பழுத்த இலை எல்லாத்தையும் எடுத்து எறிஞ்சு இதாண்டிட்டேன். கொப்போட இருக்கிற இலைகளையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்படி ரெண்டு பக்கம் பார்க்கணும். இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்து இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி பார்த்து, இப்போ சுருண்டை இலைகள் இருக்கும் சிலது, சுருண்டை இலைகளோட தூசு மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ அதெல்லாம் பிச்சு எறியணும். அப்போ இப்படி ரெண்டு பக்கம் படி அப்படி வச்சு வச்சு பார்க்கணும். இப்படி கையில் வச்சு இப்படி பார்த்து தான் எல்லாம் க்ளீன் பண்ணி இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிறேன். இனி இது நான் உருத்த போகிறேன். இனி உருத்தோணும். இப்படி உருத்திட்டு களி போட்டு வெட்டணும். கொஞ்சம் மினக்கேடு தான், ஆனால் வர நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் வீடு வழியே நிற்கும் மரங்கள், சில பேர் அதை கண்டுகொள்கிறதே இல்லை. வெளிநாட்டில் நாங்கள் இதை ஆசைப்பட்டு வாங்குறது. எல்லாத்தையும் உருத்தி முடிச்சுட்டு காட்டுறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சிருக்கிறேன். திரு கரட்டும் திருவி வச்சுட்டேன். இனி இது குட்டி குட்டியாக வெட்டணும். இந்த முருங்கையில் பாருங்க எப்படி வெட்டுறேன்ண்டு.
இப்படி குட்டி குட்டியாக வெட்டணும். முழுக்க வெட்டிட்டு பார்ப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. நாங்கள் கடுகை போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ நாங்கள் கடுகு வெடிச்சிட்டது பெருஞ்சீரகத்தை போடுவோம். இப்போ வெங்காயம் ரெண்டு செத்த மிளகாய் சேர்த்து போடுறேன். ரெண்டையும் இது வதங்கி வரட்டும். பாருங்க, பொன்னுரமாக வதங்கி வந்துட்டது. இப்போ நான் முருங்கையிலேயே போடுறேன். முருங்கையில கரெக்டு ரெண்டையும் சேர்த்து போடுறேன். பாருங்கோ, எல்லாம் போட்டு கிளறி விட்டாச்சு. இது கொஞ்சம் உப்பு போடணும். இதுக்கு அளவான உப்பை போட்டு கொள்ளுவோம். போட்டுட்டு கிளறி விடுவோம். சொட்டு தண்ணி விடுவோம். மெல்லிய சூட்டில் மெல்லிய சூட்டில் விட்டுட்டு அடுப்பை மூடி விட்டேன் நான். இடைக்கிட திறந்து கிளறியும் பார்த்தேன் நான். இப்பெல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போடுவோம். தேங்காய் பூவையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம்.
காணும். தூள் நீங்கள் விரும்பினா போடுங்க. நான் ரெண்டு செத்தல் மிளகா போட்டேன் நான் தானே, அதனால் நான் தூள் போடையில. கிளறி இதை கொஞ்ச நேரம் விடவும் அப்படியே. பாருங்க, எல்லாம் வதங்கி நல்லா வடிவாக வந்துட்டுது. இனி நான் இது இறக்க போகிறேன். இந்த மாதிரி கரட்டு போட்டு செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்படி நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்க. முருங்கையில் குறைவாக கிடைச்சா இந்த மாதிரி போட்டு செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. செய்தால் விட மாட்டீங்க. இது மாதிரி செய்யுங்க. நான் இனி இதை இறக்க போகிறேன். பாருங்க, நல்ல சூப்பராக வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. ஊரில் இப்படி முருங்கையிலையை கண்டால் விடாதீங்க. இதில் நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. நார்ச்சத்து இருக்குது, கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம் வந்து நிறைய சத்துக்கள் இந்த முருங்கை இலையில் இருக்குது. கண்ணுக்கெல்லாம் நல்லது. கண்டால் விடாதீங்க. உடலை அஞ்சு சுண்டல் செய்து வர இதை வரையணும்னு சொல்லலாம், சுண்டலன்னு செய்ய சொல்லலாம். செய்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த கரெக்டு போட்டு நான் இன்றைக்கு செய்தது நல்ல சூப்பராக இருக்குது. தனியாக செய்யலாம், தனியாக தான் நாங்கள் செய்கிறது நார்மலாக. இன்றைக்கு காணாதோடையாக கரெக்டு போட்டு செய்திருக்கிறேன், சூப்பராக வந்திருக்கு. இதே மெதட்டில் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.